என்ன ஸ்பெஷல்? ஆ ஐயோ, இந்த மாசமே மூணு கொன்னுட்டீங்களா? என்ன சொல்றீங்க சுரேஷ் ப்ரோ? மூணு கொலை பண்ணிட்டீங்களா? எஸ்பா, இதோட ஆமாம், இந்த மந்த்து மூணு கொன்னுட்டேன். என்ன சொல்கிறீங்க? மூணு பாம்புமே விஷப்பாம்பா சுரேஷ் ப்ரோ? என்னப்பா நீங்கள் ஏதாவது ஆமாம் பாம்பு பாம்பு புத்துல போய் பாலும் முட்டையும் வாங்கி வச்சுட்டு வேண்டிட்டு வாங்க. லைவ் கட் பண்ணிட்டு திரும்ப போடணுமா? இதான் போடுறேன். மாமா ஊரில் மழையான்னு கேட்குறாங்க மாமா. எங்கிட்டு ரெண்டு டேஸும் நல்ல ரெயின். அப்படியா? எங்கிட்டு மணி ப்ரோ, எந்த ஊரில்? முருகன் அண்ணாங்கிறாங்க தேவா அண்ணா. தேவா அண்ணா ஆடிக்கு ஒரு கமாண்டு, அமாவாசைக்கு ஒரு கமாண்டு போட்டால் என்ன பண்ணுறது? கமாண்டு போடுறதுக்கு ஓடி ஓடி ஆளை தேடி தேடி வரீங்களா? மாமா மழை இல்லைன்னு சொல்கிறாங்க முருகன் அண்ணா. நேற்று சிங்கம் புலி, இன்னைக்கு பாம்பா? ஆமாம், அந்த பாம்பை பற்றி பேச வேற யாரும் இல்லையே. பைக்கில் போகும்போது ரெண்டு ஆ ரெண்டு வீல்ஸில் மாட்டி, ஓ மாட்டிக்கிட்டு ஆ அடிச்சு போட்டிங்களா? Okay okay. எந்த ஊரா? மணிகண்டன் ப்ரோ சொல்லுங்க சொல்லுங்க. அதான் எந்த ஊருன்னு தெரியலையே, திரும்ப மறந்துட்டேன், சொல்லுங்க. ஹாய் சிஸ்டர், இரவு வணக்கம். வெங்கட்மூர்த்தி ப்ரோ இரவு வணக்கம். வாங்க, சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? என்ன ஸ்பெஷல் ப்ரோ? கவலைப்படாதீங்க, அண்ணா இருக்காங்க, உங்களுக்கு இப்போ வணக்கம் போடுவாங்க. அண்ணாக்கு ஒரு லைக் போடுவீங்க, அவ்வளோதானே? போடுங்க போடுங்க. மணி ப்ரோ எதுக்கு தலை மேலே கை வைக்கிறீங்க? எந்த ஊருன்னு கேட்டால் திரும்ப சொல்ல மாட்டீங்களா? இன்னொரு தடவை சொல்லுங்க. ரொம்ப கிட்ட வந்துருச்சா? பைக்கில் அடிச்சிட்டேன், நோ யூஸா? பிரேக் அடிச்சிட்டேன், நோ யூஸ். இதுக்கு முன்னாடி வந்த பாம்பா? பிரேக் அடிச்சிட்டீங்களாக்கும்? சரி சரி. கட்டுவிரியான் பாம்பு கடித்தால் ஆமாம், அரை மணி நேரத்தில் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆக வேண்டும். ஆ இல்லை என்றால் உயிர் போய்விடுமா மாமா சொல்லிட்டாங்க. பெரிய மெசேஜ் கொடுத்துட்டாங்க, எல்லாரும் கேட்டுக்கோங்க.
உண்மைதான், அந்த பாம்பு ரொம்ப விஷம்னு கேள்விப்பட்டிருக்கேன். கோப்ரா கடித்தாலும் பாய்சன் தான். ம். Okay okay. கோப்ரானா என்ன பாம்பு? அதெல்லாம் அங்கிட்டு தான் இருக்கும். ஆமாம், மலைப்பகுதியில் தான் இருக்கும். இங்கே அவ்வளோ வேகமாக இங்கெல்லாம் பார்க்க முடியாது. மணி ப்ரோ இருக்கீங்களா? ஆ, நல்ல பாம்பு கடிச்சாலும் விஷம்தான். மணி ப்ரோவும் சொல்கிறாங்க பார்த்தீங்களா? எங்கள் வீட்டு பக்கத்தில் ஆமாம் வெள்ளை புறா தானே இருக்குது, கோபுராலாம் இல்லையேங்கிறாங்க. ஐயோ, கட்டுவிரியன் இல்லை, கட்பிஞ்சட்னு கேரளால சொல்லுவாங்க. ஓகே ஓகே, அது என்ன பேரோ நமக்கு தெரியல. ஏதோ ஒரு ஆனால் விஷப்பாம்பு. ஆ சரி ஓகே, இந்த லைவை முடிச்சுக்கலாமா? இந்த லைவை முடிச்சுக்கலாம், அடுத்த லைவில் பார்க்கலாம். இந்த லைவை முடிச்சுட்டு அப்படியே இன்னொரு லைவ் போட போகிறேன் சுரேஷ் ப்ரோ. அந்த லைவில் கலந்துக்கோங்க டைம் இருந்தால்.